Hi friends, welcome back to Madura lifestyle. இன்றைக்கி நம்ம 5 மினிட்ஸ்க்குள்ளே குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் முழுசாக இருந்ததுன்னா 2 சேர்த்துக்கோங்க. இதை நம்ம இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்த பொரிக்கடலை மாவை ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். ரொம்பையும் ஃபைன் பேஸ்ட்டாக உங்கள் ஜாரில் அரைப்படலைன்னா ஃபைனலாக ஒரு சல்லடை வச்சு நீங்கள் சலிச்சு இந்த மாவை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதே மிக்சி ஜார்லேயே அரை கப் அளவு சுகர் எடுத்துக்கலாம். இதையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணியாச்சு சர்க்கரையை. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பொரிக்கடலை மாவு கூடயே இந்த சுகர் பவுடரையும் சேர்த்துக்கலாம். நம்ம இதை இப்போ தனித்தனியாக அரைச்சனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், ரெண்டுமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு. நீங்கள் இதுக்கு பெரிய ஜார் கூட யூஸ் பண்ணி பொரிக்கடலையும் ஏலக்காய் சர்க்கரையும் ஒன்றா சேர்த்து கூட ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது தான் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு ஹாஃப் கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாவு கூட சேர்த்து கிளற ஆரம்பிங்க. நல்லா ஹீட் பண்ண நெய்யை ஊற்றினதும் கைவிட்டு கிளறிடாமல் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கிளறி ஹீட்டும் ஆறிடக்கூடாது. ஓரளவுக்கு கிளறிட்டு நம்ம கை பொறுக்கிற அளவு ஹீட்டில் இருக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சிக்க ஆரம்பிச்சுக்கணும். இல்லைன்னா உருண்டை பிடிக்க வராது. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் நெய்யை ஹீட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வைங்க. அப்படியே வாயில் வச்சோன்னே கரையும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈஸியாக இதை 5 நிமிஷத்துக்குள்ளே பண்ணி கொடுத்துடலாம். கடைக்கு போனாலே மாவு உருண்டை இருக்கா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றவங்களாம் ஒரு லைக்கை போடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.